ஓடிட்டுருக்குது.
ஓடிட்டுருக்கா?
ஆ,
நிறுத்தினா இங்கே தொட்டேன் பாரு, இங்கே ஓடுது பாரு.
ஓடிட்டே இருக்குது இப்போ. வேண்டாங்கும் போது கீழே தொட்டால் போதும்ல?
அந்த ரெண்டு கோடு இருக்குல்ல, அது தொட்டா நிற்கும். அதை நான் சொல்லும் போது சரி.
சரி, ஆ, அது வரைக்கும் ஓடட்டும்.
இப்போ இந்த வெங்கடேசனை பற்றி நான் சொல்கிறேன் இது, சரிங்களா? இதுதான் நீங்கள் பண்ணக்கூடிய வேலை. வெங்கடேசன் வந்து ஒரு கடுமையான சக்கரை நோயாளி, கடுமையான சக்கரை நோயாளி.
சரிங்க.
அவர் என்ன பண்ணிருக்காரு கேட்டிங்கன்னா, ஆதாரத்தை வந்து சொல்கிறார். இந்த 10வது பாடத்தில் அவர் சொல்லியிருக்கார், ஆதாரத்தை வந்து சொல்லியிருக்காரு. இந்த ஆதாரம் நானும் பண்ணி ஆகணும். இப்போ என்னுடைய மெடிக்கல் ரிப்போர்ட் ஏற்கனவே நிறைய பண்ணியிருக்கேன் நான். இப்போ நான் பண்ணுறதில்லை. ஆரம்பத்தில் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இங்கே வந்து ஜெயின்னு ஒரு அமைப்பு இருக்குது ஈரோட்டில். அவங்க தான் வந்து 200, அந்த காலத்துல 250 ரூபாய்க்கு எடுத்து கொடுப்பாங்க. இப்போ வந்து அது வந்து 3000 4000 வெளியே போனோம்னா அவங்க ட்ரஸ்ட் வச்சு நடக்கிறதுனால அப்போ நான் வந்து அப்போல்லாம் ப்ராஜெக்ட் பண்ண அந்த செய்கிறப்போ அவங்கள போய் அங்கே போய் எடுக்க சொல்லுவேன். மற்ற பக்கம் எடுத்து 3000 4000 செலவாகும்.
சரி.
இப்போ அரசாங்கம் என்ன பண்ணால் கோல்டுன்னு ஒன்று வச்சுருக்குது, அப்புறம் பிளாட்டினம் ஒன்று, டைம் கோல்டு.
சரிங்க. திருப்பூர்ல எடுத்துக்கிறேங்க நான். ஜிஹெச்ல, திருப்பூர் ஜிஹெச்ல.
என்னோட ஜிஹெச்சில் எடுத்துக்க. ஆமாம், அவங்ககிட்ட போனீங்கன்னா கம்மி தான், 1000 ரூபாய்க்கு எல்லாம் எடுத்து கொடுத்துருவாங்க.
சரிங்க.
அது முதல்வர் திட்டத்தில் வருது. என்னது?
சரி, சரி.
தமிழக முதல்வர் திட்டத்தில் அது வருது. அந்த முதல்வர் திட்டத்தில் நீங்கள் சொன்னீங்கன்னா எடுத்து கொடுத்துருவாங்க.
சரிங்க.
நான் வந்து அது நார்மல் செக்கப், நான் மாதம் மாதம் செக்கப் பண்ணுறேன்னா அவங்க எடுத்து கொடுத்துருவாங்க.
சரி.
நான் வந்து சில ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன், யோகா ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருக்கிறேன்.
சரி.
என்னோடய பாடி வெயிட்டு என்னென்னு பார்க்குறதுக்காக சில யோகா பயிற்சி பண்ணிகிட்டு இருக்கிறேன் அப்படின்னு எதை கேட்டால் சொல்ல மற்றவங்க கேட்க மாட்டாங்க.
சரி.
நம்ம பணம் கட்டுறோம்ல, அதை நம்ம பண்ணிக்கலாம்.
சரிங்க.
அந்த பிரிச்ச அறிக்கையில் அழகாக சொல்லியிருக்காரு. இந்த பிரிச்ச அறிக்கையில் அழகாக சொல்லியிருக்காரு.
தெரியுது தெரியுது.
என்ன சொல்கிறாருன்னு கேட்டிங்கன்னா, இது ஆதாரம் வந்து அதாவது என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, நீருணவு முறையில் ஏற்படும் நன்மைகள் என்ன இது சொல்லி முடிச்சுக்கிறேன்.
சரி.
காலை கடன்கள் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்து ஏற்பட்டது வராது. இந்த தினம் காலையில் வேலைக்கு போகிறது இதெல்லாம் நின்று போயிடும்.
சரி.
இந்த நோக்கமெல்லாம் உங்களுக்கு வேணும்னா இதுக்கு வரலாம், அல்லது அரைங்குறைமாவும் செய்யலாம், முழுமையாக யோகியாகவும் மாறலாம்.
சரிங்க. சரிங்க.
அதெல்லாம் உங்களோட மன வலிமை பொறுத்ததான். நான் வந்து இப்படி இருக்குன்னு சொல்ல மாட்டேன்.
ஆமாங்க.
இப்போ நீங்கள் வந்து அவசரத்துக்கு என்னன்னு கேட்டீங்கன்னா, நோய் நல்லா போகும்னு சொல்கிறீங்களா, அதுலேருந்து தொடங்கலாம். முதல்ல அடிப்படை நோயற்ற வாழ்வு, அதுக்கப்புறம் யோக வாழ்வு, அதுக்கப்புறம் சமாதி நிலை.
சரிங்க.
அதெல்லாம் நீங்கள் ஹையர் லெவல். நான் சொல்லி கொடுத்துட்டே போவேன். நீங்கள் வேணும்னா போய்க்கலாம். நான் ஏணிமா நின்று மேலே தூக்கி விட்டே இருப்பேன். நான் வராட்டி உங்களை தூக்கி விட்டுருவேன். ஏணி எப்பயுமே வந்து ஏறவனை தூக்கி விட்டு இவங்க நின்றுட்டே இருக்கும். ஏன்னா அடுத்தவன் ஏறத்துக்கு நின்றுட்டே இருக்கும். அந்த மாதிரி தான் நாங்களே இருப்போம். நான் மேலே போயிட்டேன்னு வச்சுங்க, அப்புறம் அவ்வளோதான்.
சொல்லித்தர யாருங்க?
சொல்லித்தரக்கு யாரும் இருக்காது. அப்படிங்கிறனால தான் இது என்னென்னா நாங்கள் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே நிறுத்திக்கிட்டோம்.
சரி.
இப்போ நான் வந்து 100 சென்ட் இடம் வாங்கி வச்சிருக்கேன். நான் அங்கேயே போய் இருக்கலாமே, எனக்கு இந்த இடமே எனக்கு தேவையில்லையே. இது எனக்கு வாடகை செலவு இதெல்லாம் அங்கே எனக்கு கிடையாது. அங்கே எல்லா வசதியும் பண்ணி வச்சுட்டு வந்துருக்கிறேன். அங்கே ஏன் போகலைன்னு கேட்டேன், இது ரொம்ப பக்கமாக இருக்கும், டக் டக்குன்னு சொல்லலாம். இப்போ நெட்டு வந்தங்காட்டி நேரடியாக கிளாஸ் நடக்குது.
சரிங்க.
இப்போ நேரடியாக பேசுகிற மாதிரி அங்கே நேரடியாக கிளாஸு.
ஆமாங்க.
இப்போ எங்கிட்ட வரவன் பூரா 95 பேர் இது வரைக்கும் நேரில் நீங்கள் தான் நேரில் சந்திக்கிறீங்க.
ஆமாங்க. அதுவும் பக்கமா
மற்ற ஐயா இல்லைன்னு உங்களை வரவேணாம், சென்னையில போயன்றேன் நான்.
இருந்ததுனால பரவாயில்லைங்க ஐயா. ஆமாங்க.
எனக்கு வேலையை பாருன்றேன் நான். வராதே, நானே யாரையும் நேரில் சந்திக்கிறதே கிடையாது, அது தேவையே இல்லை.
சரிங்க.
அது வசதி வந்துருச்சு நெட்டில்.
தேவையில்லைங்க. இன்னைக்கு வசதிகள் வந்தாச்சு.
அது நான் ஃபைபர் போட்டிருக்கேன், ஃபைபர் நெட்வொர்க்.
அலைச்சல் இல்லைங்க.
நான் சாதாரண இந்த நெட்டு போடுறது இல்லை, வெளியே கூட பேச மாட்டேன். இங்கே வந்து இந்த ஃபைபர் நெட்டில் ஓடிட்டு இருக்குது.
சரி.
ஃபைபர் நெட்டு 10 பேர் வேலை செஞ்சுக்கலாம்.
சரிங்க சார்.
இப்போ ஃபைபர் கிளாரிட்டி நல்லாயிருக்கும், டிஸ்டர்பன்ஸ் வரவே வராது.
ஆ.
டைரெக்டாக வீட்டுக்கு மோடம் பக்கத்தில் அந்த ஜன்னலில் மோடம் வச்சுருக்கோம், அந்த வீட்டுக்கு பயன்படுத்தி நானும் பயன்படுத்திக்கிறேன்.
சரிங்க.
அந்த அந்த வேலையை அதை வந்து தொடர்ந்து வந்துட்டே இருக்கு. லீக்கேஜ் வராது, கரகரன்னு வராது.
சரிங்க சார்.
இது சாதாரண நெட்டு போட்டால் அது கரகரன்னு வரும். அது அவசரத்துக்கு வெளியே போகிறது.
ம்.
அது அதை கண்டுபிடிச்சா இல்லையா? சரி, இப்போ நான் அதனால தான் நான் இங்கே பண்ணுறேன். நான் இப்போ நாளைக்கு அந்த மாதிரிலாம் அங்கெல்லாம் வந்துருச்சுன்னா அங்கேயே கிளாஸ் எடுக்கலான்னு அங்கே இன்னும் வசதி பண்ணணும்.
சரிங்க.
இன்னும் ஒரு இதுக்கு ஒரு 10-20 லட்சம் செலவு பண்ணால் தான் வசதி பண்ண முடியும். இப்போ அடிப்படை வசதி முடிஞ்சது. 4 பேர் தங்கரமான வேணா இந்த குளிர்ச்சி பண்ணி வைக்கணும், மரமட்டை இருக்கணும், இன்னும் கொண்டுட்டு வரணும். அதுக்கு நான் ஒரு 10 வருஷம் உட்காரணும். அது எப்பவுமே தேவையில்லை எனக்கு. முதல்ல தேவையில்லை, அதெல்லாம் போயிட்டு பண்ணிட்டு இருக்க முடியாது. சரி, இப்போ இந்த காலைக்கடன் என்பது நின்று போயிடும். இது நின்று போகணும், நிற்கும்,
நிறுத்தணுங்க.
நிறுத்தணும்.
சரி.
அப்போதான் அது யோக வாழ்வு.
சரி.
சரியா?
சரி.
நீங்கள் அதனால் யாரோடையும் நீங்கள் வந்து எல்லா பழக்கம் போனால் கூட உணவு பழக்கத்துக்கு போகாதீங்க.
சரிங்க. சரிங்க.
ஏன்னா உணவு பழக்கத்திற்கு அது உணவு பழக்கம் தான். திருப்பி திருப்பி உணவு பழக்கம் மீண்டும் மீண்டும் பசி திறந்துக்கிட்டே இருக்கும்.
சரி. ஆமாங்க.
அப்போ உடம்பு கெட்டுக்கிட்டே இருக்கும். நீங்கள் சாப்பிட சாப்பிட உடம்பு கெட்டுட்டு இருக்குமே தவிர இம்ப்ரூவ்மெண்ட் வரவே வராது.
சரி.
செல் டேமேஜ் ஆகிறதா அதோட வேலையே. செல் டேமேஜ் ஆகாமல் இருந்தால் லாங்விட்டி கிடைக்கும், அதாவது நீண்ட கால வாழ்வு கிடைக்கும்.
சரி.
தேய்மானம் வந்துக்கிட்டே இருந்துச்சுன்னா தேஞ்சு போச்சுன்னா கிட்ட சல்லியே இடைக்கி போட்டுற வேண்டியது தான். அவன் இடைக்கி போடுவான், நம்மள வந்து குழியில் போட்டுருவாங்க. ரெண்டும் ஒன்று தான். சரியா? ஆக காலைக்கடன் என்று சொல்லப்படும் பிறந்ததிலிருந்தே நாம் செய்து வந்த பழக்கங்களும் ஒரு நாளைக்கு 3 வேளை உணவு உண்ணும் செலவும் ஒன்றாக நீக்கப்படும். இப்போ 3 வேளை செலவு கிடையாது. இதுவே பெரிய வெற்றி. இன்னைக்கு சாப்பாட்டுக்காக அரசாங்கம் பண்ணக்கூடிய செலவு, இப்போ ரேஷன் கார்டு சர்க்கரை கேட்கறது போகிறதும் இல்லை.
ஆமா.
ஏதோ போனால் ஏதோ நாளைக்கு சர்க்கரை மட்டும் வாங்கிட்டு வரும்.
சரி.
மற்றபடிக்கு நான் அரிசியே வாங்குறதும் இல்லை, அது பண்ணுறதும் இல்லை. ஏன்னா இவங்க அதை விரும்புறதும் இல்லை.
சரிங்க.
அப்போ நமக்கு ஏன்னா இயற்கை வந்து எனர்ஜி வரணும். இப்போ எனர்ஜி வந்து இதில் வரமா இருந்தால் என்ன நம்ம மக்கரி மக்கையே சாப்பிட்டுக்கணுமே. அப்போ எனர்ஜி வெளியிருந்து வர்றதுனால தான் பிரச்சனை. வெளியிருந்து வரனால தான் நான் தைரியமாக இருக்கிறேன். எனக்கு புரோட்டீன் இதிலெல்லாம் புரோட்டீன் கிடையாது. ஒன்று புரோட்டீனுங்கிறது உடம்பு ரத்தத்துக்கு ரொம்ப தேவை. அது எங்க நைட்ரஜன் தான் மாற்றிக்குது தாவரம் மாதிரி. இதை சொன்னவர் அர்னால்டு எக்ரட் தான் சொன்னார். அர்னால்டு எக்ரட் தான் வந்து நம்ம உடம்பு நைட்ரஜனை வந்து புரோட்டீனாக மாற்றுது.
சரி.
நீ வந்து தாவரம் நின்றுட்டு இருக்குது, நீ மரமாக மாறிட்ட, இந்த மனுஷனாக மாறிட்ட அப்படின்னு எப்போன்னா 350 கோடி ஆண்டுகளாக இது மாறி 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 கடைசியில் 7ஆம் நிலை பெற்ற யோகிகளாக மாறியாச்சு.
ஆ.
யோகிகள் தமிழ்நாட்டில் தான் அதிகம். இவங்களுக்கு தான் தெரியும், மற்ற எந்த நாட்டுக்கு தெரியக்கூடாது, தெரியும் தெரியாது.
சரி.
ஏன்னா அந்த நாட்டுக்கு வழிகாட்டுதல் கிடையாது, குருகல்வி கிடையாது. நம்மளை மட்டும்தான் செய்முறை கல்வி. குருகுல கல்வின்னா இவர் ஒன்றும் கிடையாது, செஞ்சு காட்டுறது.
ம். சரி.
இப்போ நாம் பேசுறது பூரா சிலபஸ் அண்ட் எக்ஸாம். இப்போ அரசாங்கம் சொல்லித்தர அத்தனையுமே எதற்கும் பயனற்றது. அது சிலபஸ் அண்ட் எக்ஸாமினேஷன். ஒரு பாடத்தை படிப்பீங்க, தேர்வாயிருவீங்க, அதனால் உலகத்துக்கு எந்த நன்மையும் கிடையாது. இது அப்படி இல்லை, இது ஒன்றும் இல்லை. இந்த புத்தகமே இந்தியா தமிழ்நாடு போனால் ஒரு அரசாங்கம் நினச்சதுன்னா இது அரசாங்க சொத்தாவே மாற்றலாம்.
ஆமாங்க.
அரசாங்க சொத்தாக மாற்றி இது குறைஞ்சபட்சம் 10ஆம் வகுப்பு மேலே இருக்கிறவங்களுக்கெல்லாம் கொடுக்கலாம். கொடுத்து படித்து பாருங்கன்னு சொல்லி கொடுக்கலாம். இது ஒரு கோடி புத்தகத்தை போட்டு அரசாங்கம் தன் சொந்த செலவுகள் பண்ணுச்சுன்னா 10 வயசு 16 வயசு 17 வயசு ஆனவங்கள படித்து பார்த்தாங்கன்னா தன்னுடைய நோய் தானே குணப்படுத்திக்கிறது தெரிஞ்சுக்கலாம். அரசாங்கம் செய்யணும், செய்யாது. அரசாங்கத்துக்கு லாபம் இல்லை.
ம்.
ஏன்னா இது வந்து முக்கியமாக எல்லாத்துக்கும் நான் கொடுத்துருக்குறேன்.
சரி.
அடுத்தது நான் ஐஐடியில் முயற்சி பண்ண போகிறேன். சென்னை ஐஐடியில் முயற்சி பண்ணுறேன். இப்போ தான் என்ன பண்ண போகிறேன்னா அதுக்கு முறையாக அதுக்கு விண்ணப்பம் போட்டிருக்கிறேன். அது பதிவஞ்சியில் அனுப்பிச்சிருக்கேன். அந்த அக்னாலஜிமெண்ட் வந்ததுக்கப்புறம் வழக்கறிஞர்கள் மூலமாக போய் நினைவூட்டல் பண்ணி அதில் மறுபடியும் கொஞ்சம் தாமதம் பண்ண அப்புறம் நிறைய வேறு நீதிமன்றத்தின் மூலமாக அணுகல் பண்ணி இப்படியெல்லாம் மெல்ல மெல்ல தான் போகணும்னா இந்த அறிவியல் வந்து தெரியாமல் போச்சு. நான் ரொம்ப போயிருங்கிறதுக்காக நானே வாலண்டியரே போய் மத்திய அரசாங்கம் ஆராய்ச்சி மன்ற நிறுவனத்தில் போய் பண்ணாதான் இது நடக்கும். அதுக்கான ஒரு சின்ன வேலையை நான் பண்ணியிருக்கேன். அது என்னுடைய ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு இன்ஜினியர் அவங்களாம் இப்படி தாங்க போகணும், ஒரு வழி இல்லை. நீங்கள் என்ன தான் புத்தகம் கொடுத்தாலும் பாருன்னு சொன்னால் அவங்க பார்க்க போகிறதில்ல. நாமும் ஒரு ரெக்வஸ்ட் பண்ணணும். அது ஒரு சட்டப்படி போகிறதுக்கு ஒரே வழி இந்த மாதிரி தான் போயாகணும். அப்போ நீங்கள் ஒரு அடிப்படையாக ஒரு விண்ணப்பம் எழுதுங்கன்னு சொல்லி ஒரு 5 பக்கம் விண்ணப்பம் எழுதி நான் இந்த மாதிரி இந்த புத்தகத்தின் அடிப்படையில் என்னை நீங்கள் ஆராய்ச்சி பண்ணுங்கள், இந்த புத்தகத்தின் மூலமாக எனக்கு ஆகாரங்கிறது எனக்கு தேவையில்லை, எனக்கு வந்து ஒரு 2%, அதாவது 100% உணவில் எனக்கு 2% உணவு இருந்தால் போதும், 98% வந்து என் உடம்பு மேனேஜ் பண்ணிக்குது அல்லது வெளியிருந்து எடுத்துக்குது, எனக்கு இவ்வளோ சுறுசுறுப்பு இவ்வளோ எனர்ஜி வருது, இதுதான் வந்து உலகத்துக்கு தேவை, இதுதான் விண்வெளி வாழ்க்கை, மற்றபடிக்கு போகிறது, பிளானட்டுக்கு போகிறது, விண்வெளி வீரர்கள், இராணுவ வீரர்கள், நோய் வந்து எப்படி குணமாக்குறதுங்கிறது இயற்கையிலே இருக்குது.
சரிங்க. சரி. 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 சரி.
நம்ம பாடத்திட்டம் தப்பாக இருக்கிறதுனால நாம் ஏதோ சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். ஆனால் சாப்பிட்றதுக்கும் ஆரோக்கியம் சம்மந்தம் இல்லைன்னு விஞ்ஞானம் சொல்லுது. எந்த நோய்க்கும் மருந்து இல்லைன்னு விஞ்ஞானம் சொல்லுது. புற்றுநோய்க்கு மருந்து இல்லை, சக்கரை நோய்க்கு மருந்து இல்லை, சளி நோய்க்கு மருந்து இல்லை, நுரையீரல் நோய்க்கு மருந்து இல்லை. எதுக்கு மருந்து இல்லாத பொழுது அப்புறம் எதுக்கு அந்த பாடம்?
ம். சரிங்க.
மெடிக்கலே எதுக்குன்னு கேட்குறேன். அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான், அறுவை சிகிச்சைக்கு மட்டும்தான் மருத்துவம். அறுவை சிகிச்சை அடிபடுறது, வெளியே அடிபடுறது, அதுக்கு மட்டும்தான் மருத்துவமே தவிர உள் பிரச்சனைக்கு மருந்து கொடுக்க முடியாது. 51 வகையான மருந்து, 51 வகையான முக்கியமான நோய்களுக்கு மருந்து இல்லை என்று விஞ்ஞானம் சொல்லுகிறது. விஞ்ஞானம் சொல்லியாச்சு.
சொல்றாங்க. இருந்தாலும் அதையவே குடுக்குறாங்க. அந்த மருந்தையே குடுக்குறாங்க மாத்திரை வடிவில.
இவ்வுலகத்திலே அதிகம் மருந்து விற்பனையாகிற இடம் இந்தியா மட்டும்தான்.
சரிங்க.
வெளிநாட்டில் மருந்து கடையை நீங்கள் பார்க்க முடியாது. இப்போ நம்ம தெருவுக்கு 4 மருந்து கடை இருக்காங்க, நம்ம பார்க்க முடியாது.
சரி.
அங்கெல்லாம் வந்து அரசாங்க உத்தரவு இல்லாமல், அரசாங்க மருத்துவருடைய இது இல்லாமல் நீங்கள் வாங்க. இப்போ தலைவலி எனக்கு ஒரு மாத்திரை கொடுங்க, வயிற்றுவலி எனக்கு மாத்திரை கொடுங்க போய் கேட்குறீங்க பாருங்க. அந்த மாதிரி எல்லாம் ஐரோப்பிய நாடுகளில் கிடையாது. நீ மருத்துவமனைக்கு போனாலும் கூட டாக்டர் தான், அரசு அனுமதி பெற்ற டாக்டர் தான் பண்ணுவாங்க. அரசாங்க உத்தரவு இல்லாமல் பண்ண மாட்டாங்க. ரெண்டாவது வந்து நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் அப்பாயின்மெண்ட் கிடைக்காது. தலைவலின்னு உடனேலாம் கிடைக்காது. அதெல்லாம் நீ இங்கே போய் டாக்டர் பார்க்குற மாதிரி அங்கெல்லாம் பார்க்கவே முடியாது.
சரி.
அங்கெல்லாம் நினைச்சு. அதனாலதான் எங்க இந்தியா வந்தாங்கன்னா இங்கிருந்து நிறைய கத்த கத்தையா மாத்திரை எடுத்துட்டு போவாங்களே தவிர அந்த நாட்டுக்காரன்னு அவனே போய் மாத்திரை கடையில் வாங்க முடியாது.
ஆமாங்க.
ஏன்னா அரசாங்கத்தினுடைய அனுமதி எல்லாம் அரசாங்க டாக்டருடைய சைன் இல்லாம ஒரு டேப்லெட் கூட யாரும் விற்க முடியாது. சட்டப்படி குற்றம் அது. அரசாங்க அனுமதி பெற்ற அரசாங்கம் தான் விற்கும். நீங்க பிரைவேட்ல இருந்து மெடிக்கல் ஸ்டோர் விற்கிற மாதிரி சாத்தியமே கிடையாது.
ஆ.
இப்போ புரியுது உங்களுக்கு? நான் உயிர் அவனுக்கு தெரியும், அவனுக்கு இதெல்லாம் எல்லாமே டாக்ஸின்னு தெரியும்.
ம். குப்பைங்க.
எல்லாம் டாக்ஸின்னு விஷம், ட்ரக்குன்னு விஷம். விஷத்தை யாரும் கொடுக்கக்கூடாது. நீ பிரைவேட்ல கடை திறந்து விட்டா எல்லாம் வித்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாமே.
ஆமாங்க.
ஆனால் மேலே நாட்டில் அது கிடையவே கிடையாது. நீ டாக்டரே பார்க்க முடியாதுங்க. எமர்ஜென்சினா மட்டும்தான் பார்ப்பாங்க அவங்க. சாதாரண தலைவலிக்கு அதனால தான் வந்து அங்கே அதனால தான் அங்கே கண்டுக்கவே மாட்டாங்க. நீங்கள் காலே துண்டிச்சு போனால் கூட பதட்டமெல்லாம் மாட்டாங்க.
ம்.
சாதாரணமாக எடுத்து சாதாரணமாக தான் கொண்டு போவாங்க. நீ உங்களை மாதிரி ஆ ஊ இந்த மாதிரி அங்கே கிடையவே கிடையாது. ஏன்னா அவனுக்கு தெரியும் எந்த நோயையும் குணமாக்க முடியாது, அதை அழுத்தி வைக்கலாமே தவிர குணமாக்க முடியாதுன்னு அந்த இருக்கிற மக்களுக்கும் சொல்ல வச்சிருக்கிறாங்க.
ஆ அனுப்பு.
ஒரு மாத்திரை கொடுத்தோம்னா என்னென்ன சைடு எஃபெக்ட் வரும்னு, என்னென்ன சைடு எஃபெக்ட் வரும், இதெல்லாம் வரத்தான் செய்யும். நீ வயிற்று வலிக்கு சாப்பிட்டா தலைவலி வரும், தலைவலிக்கு சாப்பிட்டா கால் வீங்கும், கால் வீங்கினா சிறுநீரகம் கெட்டு போகும், எல்லாமே எழுதி கொடுத்து ரெக்கார்ட் பண்ணி பதிவு பண்ணி மாத்திரை வேணும்னா சாப்பிடு, சாப்பிட்டேன்னா இதெல்லாம் வரும்னு எழுதி கொடுத்துருவான் கையில்.
ஆ சரிங்க. சரி.
அது மாதிரி சிப்பில் போட்டு கொடுத்துருவான். என்னது மெமரி சிப்பில் போட்டு கொடுத்துருவான்.
ம். சரி. சரி.
உனக்கு ஏதாவது ஒரு ட்ரெயினில் போகிறேன் அல்லது விமானத்தில் போகிறேன், ஏதாவது பிரச்சனை வருதுன்னா உடனே ஏர் ஹோஸ்ட் வந்து உடனே சிப் எடுத்து பார்த்து உள்ளே போட்டு பார்த்து என்ன மாத்திரை கொடுக்கணுங்கிறது அவன் வச்சிருப்பான்.
ம்.
அதை தூக்கி அவன் வாயில் போடுவாங்க. இவங்க நினச்சி மாத்திரை கொடுத்துட முடியாது.
சரி, சரி.
அந்த சிப்பில் என்ன சொல்கிறானோ அந்த மாத்திரையும் பாக்கெட்டில் வச்சிருப்பான். அதை தூக்கி வாயில் போட்டு ஏதாவது பண்ணுவாங்க. நீ நினச்சி மாதிரிலாம் கொடுக்க முடியாது. இப்படியெல்லாம் இந்த சிஸ்டம் இருக்கிறனால அங்கெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. இங்கே தான் கண்டதை வித்துக்கிட்டு கிடக்குறாங்க.
ஆமாங்க.
இங்கே பிஸ்னஸாக மாறிடுது. அங்கே வந்து பிஸ்னஸ் கிடையாது.
ஆமாங்க. சரி, சரி.
அங்கே மெடிக்கல் பிஸ்னஸ் கிடையாது. இந்தியாவில் தான் மெடிக்கல் பிஸ்னஸாக மாறிடுது. சரியா? இந்த அடிப்படையில் நான் என் உடம்பை சுத்தம் செய்து மன்னார்குடி ரோட்டரி நிறுவனத்தின் சார்பில் அவர்கள் செலவில் டாக்டர் சி அசோக்குமார் அவர்கள் மேற்பார்வையில் என் உடல் 94ஆம் ஆண்டு அன்று பரிசோதனை செய்யப்பட்டது. 20/12 அன்று பரிசோதனை செய்யப்பட்டது. சோதனை சாலை முடிவுகள் பின்வருமாறு. எல்லாம் நார்மல் நார்மல். பிளட் சுகர் 16 milligram, urine அப்படி normal. Random blood sugar 64 mg, colour pale yellow. Serum creatinine 0.4 milligram, reaction acidity specific gravity 1.006. அப்புறம் BP normal, albumin normal, sugar nil, எல்லா சுகர் நில். இதுக்கு கடுமையான சக்கரை நோயாளியாக இருந்தவர் குறிப்பிட்ட மாதத்தில் எல்லாம் நில் ஆயிடுச்சு.
சரிங்க.
இதை ரெக்கார்ட் போட்டு இது கையில் டாக்குமெண்ட்டாக கொடுத்துட்டாரு. இதை படிக்கிறவன் பூரா இதை படித்து அப்ளை பண்ணா அவனுக்கு இதே மாதிரி வரணும்.
சரிங்க.
ம். சரிங்க.
சொந்த புத்தகத்தில் ஒரு பிரிண்ட் அடிச்சு கொடுத்தாரு. ஏதோ ஒரு நீங்கள் கொடுக்குறீங்க, இது கிழிச்சு கிழிச்சு போட்டு போயிடலாம்.
ஆமாங்க, ஆமாங்க.
இது அப்படி இல்லை, இது டாக்குமெண்ட்.
ம்.
இப்படி செஞ்சதுனால இந்த மாதிரி வந்துச்சு, இந்த டாக்டர் இப்படி சொன்னாரு.
சரி.
என்ன திருவள்ளுவர் யாருக்கும் தெரியாது.
ம்ஹ்ம். தெரியாதுங்க.
அருணாள் டாக்டரோட கூட ஜெர்மன் டாக்டர் புரிஞ்சுக்குவாங்க, நீ போட்டா வரும். திருவள்ளுவர் என்ன சொன்னாருங்கிறது வெங்கடேசன் மட்டும்தான் தெரியும், யாருக்குமே தெரியாது.
ஆமாங்க.
தமிழ் வாத்தியாருக்கு தெரியாது, தஞ்சை பல்கலைக்கு தெரியாது, இப்போ இருக்கிற முதல்வருக்கு தெரியாது, ஜெயலலிதாவுக்கு தெரியாது, கருணாநிதிக்கு தெரியாது, அதுக்கு முன்னாடி யாரா அண்ணாதுரைக்கு வரைக்கும் தெரியாது. வெங்கடேசன் வந்து தான் அந்த 941வது குறளுக்கு என்ன பொருள், 942வது குறளுக்கு என்ன பொருள், 261வது என்ன பொருள் கண்டுபிடிச்சி அதை அப்படியே அப்ளை பண்ணி இவர் சொல்லக்கூடிய சளி குறைந்த உணவை அடிப்படையாக வைத்துக் கொண்டு, அப்ப சளி குறைந்த உணவுக்கும் நீர் உணவு முறைக்கும் சம்பந்தம் இருக்குன்னு கண்டுபிடிச்சி இவரே ஸ்லோவாக ஆரம்பிக்கிறார். ஸ்லோ ஆரம்பிச்சு வீட்லேயே செய்கிறார். வீட்லேயே ஆரம்பிச்சு அந்த வாந்தி வர நேரத்தில் காய்கறி சாப்பிட்டு இறக்கி விட்டு பாடி வெயிட்டை பார்த்து கரெக்டாக ஒரு அப்படியே போயிட்டே இருக்கார். அப்போ 93 கிலோ படப்படன்னு குறைஞ்சிக்கிட்டே போய் ஒரு 5-6 மாசத்துல அது 63 கிலோவே நின்று போச்சு. அதுக்கப்புறம் மழை நின்று போச்சு, சிறுநீர் நின்று போச்சு. அதுக்கப்புறம் அவர் சொல்லிட்டாரு, உண்மையே இதுதான் பரிணாமத்துடைய எச்சம். இப்போ பரிணாமத்தில் பசிதாகத்தை கட்டுப்படுத்தி இயற்கை சக்தியில் வாழுகின்ற பொழுதுதான் முக்தி தானா வருது. இது வரைக்கும் நம்ம செத்தது போகிறான், இந்த கல்லூரி தெரியாதனால தான் வீணா செத்துட்டு கிடக்குறான். இது வந்து 16 வயதுக்கு மேலே இருக்கிற அத்தனை பேருமே வாழ்க்கையில் ஒரு முறையாவது ஒரு 100 நாளோ 150 நாளோ செஞ்சு பார்த்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சாதாரண வாழ்க்கை இருந்தாலும் கூட நோய் வந்தால் அந்த கலையை கற்றுக்கிறீங்க பாருங்க, அதை பயன்படுத்தி தப்பித்துக் கொள்ளலாம் அப்படின்னு எழுதியிருக்காரு.
சரி. சரி.
உங்களுக்கு யாரும் கட்டாயம் இப்படி செஞ்சுட்டே இருங்க, இப்படி விரதம் இருங்கன்னு அவர் சொல்லவே கிடையாது. வேணா நான் விரதம் இருந்துக்கலாம், நீ இருந்துக்கலாம், உனக்கு வேணும்னா நீ செய்யலாம், வேண்டான்னு விட்டுறலாம்.
சரி. சரி.
மற்றபடிக்கு நோய் வந்ததுக்கு அப்புறம் ஆஸ்பத்திரிக்கு போனீங்கன்னா பணத்தை கட்டிட்டு பணம் தான் கிடைக்குமே தவிர ஆரோக்கியம் கிடைக்காது. சரியா? நிறுத்திடுமா அந்த வெள்ளையை அமுத்து.
கீழே இருக்கிறது தானே?
ஆ.
ம்.
நின்றுச்சா?
நீங்கள் இப்போ நின்றுச்சு. இந்தாங்க பாருங்கள்.
ஓடிட்டு இருக்குது, இங்கே வா சொல்கிறேன். ஆ அதான் அதான் ஒன்று பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும். அதனால் நோயற்ற வாழ்வே குறைவற்ற செல்வம்னா வேறு ஒன்றுமே கிடையாது. இது ஒன்றும் பயப்பட ஒன்றும் இல்லை. சரிங்களா?
சரி.
சொல்கிறேன் இருங்க.